சிறப்புகள் என்ன சொன்னார்கள் கொஞ்சம் നോൺമത് കേൾ ഒരു നോൻപ് വയ്ത്താൽ بعد الله وجهه عن النار 70 خريفا اي عام الله ودي تودر சொன்னார்கள் யார் ஒருவன் அல்லாஹ்வுடைய பாதையில் ஒரு நாள் அல்லாஹ்வுடைய முகத்தை எதிர்நோக்கி நோன்பை நோற்கிறாரோ அவருடைய முகத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நரக நெருப்பிலிருந்து இருந்து 70 ஆண்டுகள் அல்லாஹ் தூரமாக்குகிறான் لا اله الا الله شهر الصيام الله رب العالمين أنظرون من ماذا آه ما حيث يأكي ركيران الله رضي محمد رسول الله صلى الله عليه وسلم جرناه إمام بخاري رحمه الله بديه سيهراه أبو هريرة رضي الله عنه وقال كورو وداه من صام رمضان من صام رمضان إيمانا واحتسابا மாதத்திலே நோன்புகளை நோர்க்கிறார்களோ அவர்கள் முன் சென்ற பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகிறது அல்லாஹுடைய தூதர் முஹம்மதுலா சொல்லுல்லா சொன்னார்கள்

பொருந்திய பொருந்திய மாதம் மாதம் ரமதானுடைய அத்துணை சிறப்புகளையும் விவரிப்பதற்கு இந்த ஒரு வார்த்தை போதும் முபாரக் மாதத்திலே உங்களுக்கு நோன்பை கடமையாக்கி இருக்கிறான் வானத்தின் கதவுகள் இந்த மாதத்திலே திறக்கப்படுகிறது அபுவாபுல் ஜஹீம் நரகத்தின் கதவுகள் பூட்டப்படுகிறது

அல்லா ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் அவனுக்குரியது இல்ல சுயாம் நோன்பை தவிர ஹூவலி ஏனென்றால் அது என்னுடையது நான் தான் அதற்கு கூலி கொடுப்பேன் புகாரியுடைய அறிவிப்பில் அசி அஜிசி நோன்பு என்னுடையது அதற்கு நான் தான் கூலி கொடுப்பேன் அவனுடைய ஆசைகளை இச்சைகளை அவனுடைய பானத்தை உணவை எனக்காக அவன் விடுகின்றான் அதனால் நோன்பு என்னுடையது அதற்கு நான் தான் கூலி கொடுப்பேன் நோன்பு ஒரு கேடயம் உங்களை இந்த உலகத்திலே மனுவீச்சையில் இருந்து பாதுகாக்கும் இந்த உலகத்திலே உங்களுக்கு ஆசாபாசங்களிலிருந்து பாதுகாக்கும் இந்த உலகத்திலே உங்களுக்கு தீண்டுதலில் இருந்து பாதுகாக்கும் ஏன் நாளை மறுமையிலே நரக நெருப்பிலிருந்து உங்களை பாதுகாக்கக்கூடிய கேடயமாக இந்த நோன்பு இருக்கும் நோன்புடைய மாதத்தை நீங்கள் அடைந்தால் நோன்புடைய நாட்களை நீங்கள் அடைந்தால் ஃபலாயரோஃபோஸ் இதற்கு இரண்டு அர்த்தங்களை மார்க்க அறிஞர்கள் சொல்லுகிறார்கள் எருஃபூஸ் என்றால் முதல் அறுத்தம் அல் ஜிமா பெண்களோடு சேர சேரக்கூடிய பழக்கத்தை இந்த பகல் நமதானுடைய பகல் பொழுதுகளிலே நீங்கள் ஆக்கி கொள்ளாதீர்கள் இரண்டு அல் ஃபுசுஃப் மினல் கௌலி வொல்ஃபேன் செயல்களிலும் வார்த்தைகளிலும் மானக்கேடான அசிங்கமான செயல்களை பயன்படுத்துவது அதை நீங்கள் செய்யாதீர்கள் அல்லாஹுடைய உங்களை யாராவது திட்டினால் உங்களை யாராவது அடித்தால் நீங்கள் சொல்லுங்கள் நான் நோன்பாளியாக இருக்கிறேன்

நோன்பாளிக்கு இரண்டு சந்தோஷம் இருக்கிறது முஹம்மது அசுலுல்லா சொல்லுகிறார்கள் கேளுங்கள் சொல்லுல்லா அளவுக்கு சொல்ல இரண்டு சந்தோஷம் இருக்கிறது அதில் ஒரு சந்தோஷம் இது ஆஃப் தார் அ காலையிலிருந்து பசியாக இருப்பவன் அவனுக்கு முன்னால் இஃப்தாருடைய உணவுகள் வைக்கப்படும் பொழுது அவனுடைய உள்ளத்திலே ஏற்படக்கூடிய சந்தோஷம் இன்னொரு சந்தோஷம் وإذا لقي ربّه فرح بي صومي நாளை மறுமையிலே தன்னுடைய ரப்பை அவன் சந்திக்கும் பொழுது தன்னுடைய ரப்பை அவன் பார்க்கும் பொழுது இந்த நோன்பின் மூலமாக அவன் அடையக்கூடிய சந்தோஷம் لا اله الا الله உலகத்திலே எதுவும் கிடைக்கலாம் ஏன் மறுமையில் கூட எதுவும் கிடைக்கலாம் ஏன் ஒட்டுமொத்த சொர்க்கமும் உங்களுடைய கரத்திலே ஒப்படைக்கப்படலாம் இதைவிட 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 கோடான கோடி மடங்கு ஒரு மனிதனுக்கு சந்தோஷத்தை கொடுக்க கூடியது ஒரு மூமினுடைய உள்ளத்திலே மகிழ்ச்சியை சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியது அவனுடைய இரண்டு கண்களால் நாளை மறுமையிலே யாருக்கு சுஜூது செய்தானோ யாரை அல்லாஹ் வாக்குவரின் என்று அழைத்தானோ யாரை யாரைலாக இல்லல்லா என்று பரிசுத்தப்படுத்தினானோ

முன்னேறுங்கள் செல்லுங்கள் முன்னேறி வாருங்கள் தொழுகையிலே உங்களுடைய கண்களை குளிர வைக்கக்கூடியவர்களே அல்லாஹுவை அழைப்பதிலே இன்பம் காணக்கூடியவர்களே அல்லாஹுவை சிக்கிர செய்வதிலே தங்களுடைய நாவுகளை நனைப்பவர்களே அல்லாவிடத்திலே அழுது உங்களுடைய சேவைகளை கேட்பதை உள்ளத்தின் நிம்மதியாக கொள்பவர்களே முன்னேறுங்கள் இன்னும் இன்னும் தொழுகைகளை அதிகப்படுத்துங்கள் இன்னும் சுஜூதுகளை அதிகப்படுத்துங்கள் இன்னும் சிக்கிர்களை அதிகப்படுத்துங்கள் இன்னும் குர்ஆனுடைய சிலாவத்தை அதிகப்படுத்துங்கள் முன்னேறுங்கள் தீமையிலே விரையக்கூடியவர்களே மிகப்பெரிய மாதம் கண்ணியத்துக்குரிய மாதம் அருள் பொருந்திய மாதம் அல்லாஹ் தேர்ந்தெடுத்த மாதம் குருவான் இறக்கப்பட்ட மாதம் அல்லாஹ்வின் அருள் முழுமையாக இருக்கக்கூடிய மாதம் ஜிம்ரீன் அலகிஸ் சலா அவர்கள் இறங்கக்கூடிய மாதம் வைலத்துல் கதிருடைய இரவிலே இவ்வளவு கண்ணியம் மாதத்திலே பாவங்களை செய்வதிலிருந்து குறைத்துக் கொள்ளுங்கள் அக்கோசிர் தொழுகைகளை விடுபவர்களே தொழுகைகளை அலட்சியமாவவர்களே ஜம்அத்துடைய தொழுகைகளை விட்டு விலகுவவர்களே குரு ஆனுடைய சிலாவத்தை அலட்சியப்படுத்தியவர்களே குரு ஆனை குரு ஆனை மன்னனம் செய்வதிலிருந்து தங்களுடைய வாழ்க்கையை விளக்கி வாழ்ந்தவர்களே ஜிக்கரை செய்யாமல் தங்களுடைய நாவுகளை காய வைத்தவர்களே உள்ளத்தை எல்லாவுடைய அச்சத்தால் நடுங்க வைக்காதவர்களே அக்கோசர் உங்களுடைய செயல்பாடுகளை குறைத்துக் கொள்ளுங்கள் நன்மையில் விரையுங்கள் ஏன் ஒளி இல்லாஹி ஓ தோ க உமினன்னா அல்லா விடத்திலே நரகத்தில் இருந்து விடுதலையாக கூடிய மக்கள் இருக்கிறார்கள் ஒவ்வொரு இரவிலும் இருந்து சில மனிதர்களை விடுதலை செய்கிறான் இந்த இருபத்தி ஒன்பது அல்லது முப்பது இரவுகளில் ஒரு இரவில் அல்ல அந்த பாக்கியத்தை எமக்கு கொடுத்தாலும் வெற்றி வெற்றி அதற்கு பிறகு தோல்வி கிடையாது அதற்கு பிறகு கேவலம் கிடையாது அதற்கு பிறகு இந்த உலகத்தில் இழிவு கிடையாது வெற்றி தேடுங்கள் தேடுங்கள் ஒவ்வொரு இரவிலும் அல்லா விடுதலை செய்கிறான் அல்லாஹ் ரபுல் ஆலமின் அந்த பாக்கியத்தையும் கல்விப்பாடாக